தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சையாக இதுவரை யாருமே வெற்றி பெற்றதே இல்லை. ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரையும் வீழ்த்தி ஒரு சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், அந்த சாதனையை படைத்தவர் ttv dinakaran தான். ஒரு 2016க்கு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஒரு 3 ஆண்டு காலம் லைம் லைட்லேயே இருந்தவர் தினகரன். அதாவது அவருடைய ஆளுமை எப்படி அவர் வந்து அறியப்பட்டார் அப்படின்னா, ப்ரெஸ்ஸை ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற ஒரு பெயரை பெற்றவர் தான் ttv dinakaran. ஒரு 3 ஆண்டு காலம் 2019 வரைக்கும், 2016 to 19 வரைக்கும் மீடியாவினுடைய ஒரு செல்லப்பிள்ளையாகவே வலம் வந்தவர் ttv dinakaran. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு மீடியா ஃபோக்கஸ் வந்து தரப்பட்டது. இன்று விஜய் அவர்களுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே முக்கியத்துவம் அன்று டிடிவி தினகரனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றது தான் உண்மை. இன்று மீண்டும் ttv dinakaran ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறார். அதற்கு காரணம், சென்னையில் இருக்கக்கூடிய அடையாறில் அவருடைய இல்லம் இருக்குது. அவருடைய இல்லத்தில் அண்ணாமலை அவர்கள் அவரை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ttv dinakaran அரசியலில் கடந்து வந்த பாதை, அவருடைய லைஃப் ஸ்டோரியை தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டிடிவி அப்படின்றது ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டி திருவங்கடம் விவேகானந்தம் அப்படின்றது தான் டிடிவி. அதாவது அவங்களுடைய ஊர் பேர், தாத்தா பேர், அப்பா பேர், இது மூணுத்தையும் அவர் வந்து வச்சிருக்கிறார். இவர் வந்து 13/12/1963 பழைய தஞ்சாவூர், இப்போ வந்து திருவாரூராக இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டியில் பிறக்கிறார். அப்பா பேர் வந்து விவேகானந்தம், அம்மா பேர் வந்து கலாமணி, வனிதா மணி. அப்பா வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவங்க. இவங்களுக்கு வந்து 4 குழந்தைகள். அதில் மூத்த குழந்தையாக பிறந்தவர் தான் ttv dinakaran. இவர் 9வதுலேருந்து 12வது வரைக்கும் ஃபின்லே அப்படின்ற ஒரு பள்ளியில் படிக்கிறார். பள்ளி படிக்கும்போதே வந்து சதுரங்கம், கிரிக்கெட்டு, அதுக்கப்புறமாக கேரம் உள்ளிட்ட விளையாட்டுகள்லாம் ஈடுபட்டிருக்கிறார். அப்பயே ஜே கிருஷ்ணமூர்த்தியினுடைய எழுத்துக்களெல்லாம் அவர் வந்து படிச்சிருக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து கல்லூரி விலங்கியல் படிப்பில் அவர் வந்து சேர்றார். அதுக்கப்புறம் பிடிக்காமல் அதுக்கப்புறமாக சிவில் இன்ஜினியரிங் படிப்பை அவர் வந்து போய் சேர்றார். ஸோ அந்த காலகட்டத்தில் அப்போ வந்து மைசூரில் சிக்மங்களூரில் அவர் வந்து படித்தார் அந்த இன்ஜினியரிங். அப்போ இந்த இன்ஜினியரிங் லீவில் வரும்போது தான் அவர் சென்னைக்கு சசிகலா அவர்களை பார்க்க வந்து தான் அப்படி தான் ஜெயலலிதா அவர்களுடைய அறிமுகம் வந்து கிடைக்குது. அப்போ வந்து அந்த 87 to 91, அந்த 87 எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகான காலகட்டம். ஸோ அதுக்கப்புறமாக 89 தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஒருங்கிணைந்த அதிமுக ஜெயலலிதா அவர்களுடைய கையில் வருது. அதன் பிறகு பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது ஒரு பாதுகாப்பான நபர் கூடயே இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய படிப்பை விட்டுட்டு ஜெயலலிதா அவர்களுடைய பாதுகாப்பிற்காக அப்படி வந்தவர் தான் ttv dinakaran. So அதுக்கப்புறமாக 91 ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஸோ அதன் பிறகு இவர் வந்து ஒரு தொழிலும் தொடங்கி நடத்திக்கிட்டு வராரு. இவர் அரசியலுக்கு கொண்டு வந்த நிகழ்வு அப்படின்றது இவர் மேலே போடப்பட்ட வழக்கு தான். அதாவது ஃபெடா சட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபெடா சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்நிய செலவாணி வழக்கு. ஸோ அந்த வழக்கு 1995 நவம்பர் மாதம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், நவம்பர் மாதம் ஃபெரா FERA அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டத்தின் கீழே இவர் வந்து கைது செய்யப்படுறார். ஓராண்டு காலம் சிறையில் வைக்கப்படுறார். ஸோ அதிலிருந்து சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு தான் அதன் பிறகு அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய நன்மதிப்பை மீண்டும் பெற்று 1999 தேர்தல் அரசியல் களத்தில் இவரை வந்து இறக்கி விடுறாங்க. அப்போ பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது, இப்போ தேனி நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது. ஸோ அப்போ பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் இவரை வேட்பாளராக முன்னிறுத்துறாங்க. அதனால தான் 2024 அவர் தேனியில் போய் போட்டியிட்டார். ஸோ அப்போ அங்கே போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசம், அதாவது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த அதிமுக அப்போ பாஜகவோடு, பாஜக இல்லை, அப்போ அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் போட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த கூட்டணியில் போட்டியிட்டதுலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் ttv dinakaran. அப்பயே அவருக்கு மக்கள் செல்வர் அப்படின்ற பட்டம் வந்து வந்திருக்கு. அப்போ நிறைய இப்போ ஒரு எம்பியாக இருந்தால் அவங்க ஃபண்டில் நிறைய விஷயங்கள் செய்வாங்க இல்லையா? அப்படி இவர் திறந்த பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் ரேஷன் கடை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவருடைய பேர் மக்கள் செல்வர் ttv dinakaran அப்படின்னு தான் போடப்பட்டு இருக்குது. ஸோ மீண்டும் 2004 அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அப்போ ஆட்சிக்கு எதிராக இருந்த மனநிலை, அப்போ 2001 to 2006 ADMK government தான். அப்போது ஜெயலலிதா கொண்டு வந்த ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கு அகைன்ஸ்டாக அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ப்ளஸ் 2004 DMK Congress PMK alliance வந்து ரொம்ப வலுவாக இருந்தது. அந்த விஷயங்கள் எல்லாம் இவர் வந்து தோற்று போகிறார். ஒரு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவுறார். ஸோ தோல்வியை தழுவின பிறகு 2004 to 2010 இவரை நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக மாற்றுறாங்க. ஸோ மக்களவை அப்படின்னா 5 ஆண்டுகள், ராஜ்யசபா அப்படின்னா 6 ஆண்டுகள் அவங்களுடைய பதவிக்காலம் இருக்கும். ஸோ 2004 to 2010 வரைக்கும் அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். அதே அப்படி கட்சி பதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மா பேரவை செயலாளராக இருந்தார். அதிலிருந்து பொருளாளர் வரை உயர்ந்திருக்கிறார். 2007 ஒரு இஷ்யூ வந்தது. இவருக்கு நான் ஏற்கனவே ஒரு வழக்கு இவர் மேலே இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த வழக்கில் அம்மா அவர்கள் நியமித்த வழக்கறிஞருக்கும் இவருக்கும் ஒரு இஷ்யூ வந்து 2007 காலகட்டத்திலேயே இவரை நீங்கள் வந்து அரசியலிருந்து ஒதுங்கிரு அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஸோ அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஸோ இவர் வந்து அரசியலேருந்து ஒதுங்கி இருக்கிறார்.
இவருடைய மனைவி இவங்க வந்து அனுராதா அப்படின்றவங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அவங்க வந்து இவங்களுடைய மாமா மகள், அவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அவங்க ஜெயா டிவியினுடைய ஆலோசகராக 2011 வரைக்கும் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய மாமா மகள். ஸோ அதுக்கப்புறமாக அவர் வந்து அரசியலிருந்து ஒதுங்கிய தன்னுடைய தொழில்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ மீண்டும் எப்போ லைம்லைட்டுக்கு வராரு அப்படின்னா 2016 அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு தான் திரும்ப லைம்லைட்டுக்கு வரார். ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு ஓ பன்னீர்செல்வம் தான் முதல்ல வந்து முதலமைச்சராக இருந்தார். எல்லோருக்கும் அதுக்கப்புறமாக நடந்த நிகழ்வுகள்லாம் தெரியும். ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். பிப்ரவரி மாதம் அவர் ராஜினாமா பண்ணிடுறார். ஸோ எல்லாருமே சேர்ந்து இவங்களை VK சசிகலாவை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க. ஸோ கட்சி ஒருத்தர்கிட்டையும் ஆட்சி ஒருத்தர்கிட்டையும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டுமே அவங்க கண்ட்ரோலில் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் ராஜினாமா பண்ணுறாரு. இவங்களுக்கு ஆதரவாக எல்லா எம்எல்ஏக்களும் கையெழுத்து போடுறாங்க. ஸோ இவங்க முதலமைச்சராக பதவி ஏற்பதற்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க மேலே போடப்பட்ட, அதாவது ஜெயலலிதா அவர்கள் மீது போடப்பட்ட 1996 போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி அப்படின்ற தீர்ப்பு வந்தது. A1 வந்து ஜெயலலிதா அவர்கள், A2 வந்து சசிகலா அவர்கள், இன்னும் 2-3 பேர் அந்த கேஸில் இருந்தாங்க. ஸோ அதன் பிறகு இவங்க வந்து ஜெயிலுக்கு போகிற மாதிரி நிலைமை வந்துட்டு, ஸோ ஓபிஎஸும் எதிர் நிலைப்பாடுக்கு போயிட்டார். ஸோ அதுக்கு அடுத்த நிலையில் இருந்த செங்கோட்டையன், அதற்கு அடுத்த நிலையில் இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஸோ செங்கோட்டையனை ஜெயலலிதா அவர்கள் அமைச்சர் பதவி கூட கொடுக்கல. ஸோ இவங்க ஆப்வியஸாக எடப்பாடி அவர்களை சூஸ் பண்ணிவிட்டு இவங்க வந்து ஜெயிலுக்கு போயிடுறாங்க. ஸோ ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் பண்ணாங்க. ttv dinakaran அவர்களை அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமனம் செஞ்சுட்டு போனாங்க. ஸோ அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, தினகரன் அவர்கள் அப்போ வந்து ஆர்கே நகருக்கு பை எலெக்ஷனும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆர்கே நகர் பை எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது. ஸோ அப்போ ஓபிஎஸ் ரிவோல்ட்டில் இருந்ததால் அதிமுகவினுடைய சின்னம் வந்து முடக்கப்பட்டு இருந்தது. அப்போ ஓபிஎஸ் அணியில் மதுசூதனன் அவர்கள் போட்டியிட்டார். அதுக்கப்புறமாக அதிமுகவின் சார்பில் ttv dinakaran தொப்பி சின்னத்தில் போட்டிட்டார். அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, எலெக்ஷனை நிறுத்திட்டாங்க. பணம் பட்டுவாடா நடக்குது அப்படின்ட்டு எலெக்ஷனை நிறுத்திட்டாங்க. ஸோ அப்போ தான் தினகரன் அவர்களையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவர் இரட்டை இலம் சின்னம் பெற லஞ்சம் கொடுத்ததாக டெல்லியில் இருக்கிற போலீஸார் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் அரெஸ்ட் பண்ணி டெல்லியில் இருக்கக்கூடிய திகார் சிறையிலையும் அடைச்சிடுறாங்க. ஒரு 40 நாள் அவர் வந்து சிறையில் இருந்தார். அதன் பிறகு வெளியே வந்து கடுமையாக பாஜகவை எதிர்த்தார். பாஜகவோடு எப்பொழுதுமே கூட்டணி இல்லை அப்படின்றதையும் அவர் வந்து அப்போ வந்து சொன்னார். ஸோ அதன் பிறகு அதுக்கப்புறமாக வந்து அதிமுகவில் ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் இணைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த செட்டப்லாம் வந்தது. ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக பதவியேற்றார். இவருக்கு ஆதரவாக இருந்த 18 எம்எல்ஏக்கள் அவங்க வந்து தினகரனுக்கு ஆதரவாக வெளியே வந்தாங்க. ஸோ அதன் பிறகு ஆர்கே நகர் பை எலெக்ஷனும் அறிவிக்கப்பட்டது. So RK Nagar by election அறிவிக்கப்பட்ட பிறகு அப்போ தொடர்ச்சியாக நம்ம சுயேட்சையாகவே போட்டியிடுவோம் அப்படின்ட்டு தினகரன் அதில் வந்து போட்டி போடுறார். அப்போ கேட்ட தொப்பி சின்னத்தை கேட்குறாரு, அதையும் தரல. குக்கர் சின்னம், புதிதாக குக்கர் சின்னம் அவருக்கு வந்து கொடுக்கப்படுது. ஸோ குக்கர் சின்னத்தில் போட்டிட்டு கிட்டத்தட்ட 50% வாக்குகளை அவர் வந்து பெற்றார். வாக்கு வித்தியாசம் மட்டுமே 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஒரு சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு நபர் பொது தேர்தலே யாரும் ஜெயிச்சது கிடையாது. இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியை தவிர வேறு எந்த கட்சியுமே இதுவரை ஜெயிச்சதில்லை அப்படின்றது தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறாக இருந்தது. அந்த வரலாற்றை மாற்றி அமைத்தவர் ttv dinakaran தான். ஸோ அதன் பிறகு 2018 15/3/2018 தன்னுடைய கட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்குறாரு ttv dinakaran. ஸோ இவர் ஆர்கே நகரில் வெற்றி பெற்றதில் இருந்து அவர் கட்சி தொடங்கியது. அதன் பிறகான 2019 நாடாளுமன்ற தேர்தல் வரை மீடியாவினுடைய லைம்லைட்லேயே இருந்தவர் ttv dinakaran. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஸ்ஸை கூலாக ஹேண்டில் பண்ணுவார். எந்த கேள்விகள் கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு தன்மை படைச்சவர். எல்லாத்துக்குமே சிரிச்சிட்டே ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர். அப்போ ரொம்ப லைம்லைட்டில் இருந்தார். அவருடைய வீட்டாண்ட எப்பயுமே மீடியா இருக்கும். அவருடைய வீடு சென்னை அடையாறில் இருக்குது. எப்பயுமே அவருடைய வீட்டில் மீடியா வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு லைம் லைட்டில் இருந்தவர். அப்போ இவரோட போன 18 எம்எல்ஏக்களில் நிறைய முக்கியமான நபர்கள் இருந்தாங்க. தங்கத்தமிழ்ச்செல்வன் இருந்தார், செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தார், எஸ் பழனியப்பன் இருந்தார், அதுக்கப்புறமாக பெங்களூர் புகழேந்தி உள்ளிட்ட நிறைய பேர் இருந்தாங்க. நாஞ்சில் சம்பத் இந்த ஒரு கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி வரைக்கும் இவருக்கு ஆதரவாக இருந்தார். இந்த மாதிரி நிறைய நபர்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தராக தொடர்ச்சியாக அதன் பிறகு தினகரனை விட்டு வெளியே வந்துக்கிட்டே இருந்தாங்க. வெற்றிவேல் இருந்தார், பெரம்பலூர் எம்எல்ஏ. இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். தொடர்ச்சியாக அவங்க தினகரனுக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ 2019 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தனித்து போட்டியிட்டார். அப்போ அவருக்கு வந்து குக்கர் சின்னமும் கொடுக்கல. ஏன்னா அவர் வந்து கட்சியை பதிவு பண்ணல. 2019 தேர்தலுக்கு அப்புறமா தான் அவர் வந்து கட்சியை பதிவு பண்ணார். அதுக்கு முன்னாடி பதிவு பண்ணல. ஸோ அவங்க குக்கர் கேட்டாங்க, குக்கர் கொடுக்கல. அப்போ பரிசு பெட்டகம் அப்படின்னு ஒரு சின்னம், பொது சின்னம், சுழற்சியாக போட்டிட்டுங்க அப்படின்னு சுயேட்சை வேட்பாளர்களாக தான் எல்லாருமே வந்து போட்டிட்டாங்க. பரிசு பெட்டகம் பொதுவான சின்னம் மட்டும் கொடுத்தாங்க. அதில் தங்கத்தமிழ்ச்செல்வன் 2019 தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டிட்டார். ஸோ அவர் ஒரு 1 லட்சம் வாக்குகளை பிரிக்க தான் அங்கு வந்து ஓபிஎஸ்னுடைய மகன் வெற்றி பெற்றார். மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஸோ இப்படி இருக்க 5.5% வாக்குகளை பெற்றார் ttv dinakaran 2019. அதன் பிறகு அதுக்கப்புறமாக அவருக்கு இருந்த மீடியா அட்டென்ஷன் அந்த அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அதன் பிறகு அதுவரை ஒரு லைம் லைட்டில் இருந்த தினகரன் அப்படியே கொஞ்சம் சைட்லைன் பண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். திரும்ப 2021 தேர்தல் வரும்போது அவருக்கான முக்கியத்துவங்கள்லாம் கொடுக்கப்பட்டது. அவர் யாரோட கூட்டணி வைக்கப் போகிறார், அதிமுகவே ஒன்றிணையும் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஸோ 2021 அவர் ஆர்கே நகரில் போட்டியிடுவாரா இல்லை எந்த தொகுதியில் போட்டியிட போகிறார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கோயில்பட்டியில் போட்டியிடுறார். கோயில்பட்டியில் ஏன் போட்டியிடுறார் அப்படின்னா, எஸ்விபி ராஜா அப்படின்னு ஒருத்தர் இவங்க கட்சியில் இருக்கிறார், கயத்தாறினுடைய சேர்மன். அவங்க வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவர் தினகரனுடைய நண்பர். அவர் தான் கயத்தாறு ஒன்றியத்தினுடைய சேர்மன். அதாவது இவங்க கட்சியின் சார்பாக கயத்தாறு ஒன்றியத்தை இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒன்றிய குழு தலைவர் வந்து எஸ்விபி ராஜா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் இப்போ அமமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார், தினகரனுடைய நெருங்கிய நண்பர். ஸோ அவருடைய செல்வாக்கில் அவங்க அங்கே வெற்றி பெற்றுடலாம் அப்படின்ட்டு தான் அவர் வந்து கோயில்பட்டியை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து போட்டிட்டார். ஸோ கோயில்பட்டியில் அதிமுக போட்டிட்டது. அதிமுக எடுத்து அமமுக. அதிமுக அங்கே 68,000 வாக்குகளை பெற்றாங்க. அமமுக 56,000 வாக்குகளை பெற்றார். ஸோ இது 2021 தேர்தல். அதுக்கப்புறமாக 2024 தேர்தல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து என்டிஏ அலைன்ஸில் போட்டிட்டார். வெறும் 2 தொகுதிகள் தான் போட்டிட்டாங்க. ஒன்று திருச்சி, இன்னொன்று தேனி. ரெண்டுத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. 2024 அவங்க குக்கர் சின்னத்தில் தான் போட்டிட்டாங்க. ஸோ தினகரன் 2018 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை ரொம்ப கடுமையாக விமர்சித்த ஒரு நபராக இருந்தார். இந்த ஒரு 6 ஆண்டு கால இடைவெளியில், ஒரு 6-8 ஆண்டு கால இடைவெளியில் அவர் பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 2017, 2018, 19 அந்த காலகட்டங்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டவர் ttv dinakaran. இன்று அண்ணாமலை டிடிவி தினகரனுடைய சந்திப்பு ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. ஒரு மூன்றாவது அணி, அதாவது அண்ணாமலை, ஓபிஎஸ், அதுக்கப்புறமாக ttv dinakaran மூவரும் இணைகிறார்களா அப்படின்ற ஒரு விவாதங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இந்த மூவர் இணைவார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தினகரனுடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு அரசியல் ஆளுமையினுடைய பொலிட்டிக்கல் ஜேர்னியை இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.